இப்ப சொல்லு அர்ஜுன், நான் உன் பேச்ச மீறிட்டேனா? நான் அத்தை கூட போனது தப்பா?
ம்ஹும். இல்ல,
நாங்க ஒரு நல்ல நோக்கத்தோட தான் போனோம். அந்த பெரிய மனுஷன் அத புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசி இவ்ளோ பெரிய பிரச்சனையே நடந்து முடிஞ்சிருச்சு. மாமா என் மேல தப்பில்லைன்னு சொல்லியிருந்தாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாருன்னு எனக்கும் நல்லா தெரியும்.
நீ அம்மாவை போக விடாம தடுத்திருக்கலாம்னு நினைச்சிருப்பாரு.
என்ன பண்றது, எனக்கு மாமனாரோட வார்த்தை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி என் மாமியாரோட எமோஷனும் எனக்கு முக்கியமாச்சே. நான் பண்ணது தப்பா அர்ஜுன்?
ம்ஹும். என் பாரு என்னைக்குமே தப்பே பண்ண மாட்டா. அப்படி அவ தப்பே பண்ணியிருந்தாலும் அதுல மத்தவங்களுக்கான நலன் தான் இருக்குமே தவிர கொஞ்சம் கூட சுயநலம் இருக்காது.
பிரியா, என் கண்ணாடிய பாத்தியாடி?
இல்லையே பாட்டி.
எங்க வச்சேன்னு தெரியலையே. பார்வதி, நீயாவது என் கண்ணாடிய பாத்தியாமா?
இங்க தானே பாட்டி இருந்துச்சு.
ம்.
எங்க இருக்கு பாட்டி?
ஆ, இங்க எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சு?
தெரியலையே.
ம், எல்லாம் இவ வேலையாதான் இருக்கும், கவனிச்சுக்கிறேன்.
அண்ணி, இன்னைக்கு என்ன சமையல்?
உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, செஞ்சிடலாம்.
எனக்கு உங்க ஸ்டைல்ல மட்டன் குழம்பு, அப்புறம் வஞ்சிரம் ஃப்ரை.
ம் ம் செஞ்சிருவோம்.
சாரு, கல்யாணத்துல உங்க ஹஸ்பண்ட பார்த்தேன். ஆனா சரியா பேசிக்க முடியல. என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு?
Software company.
ஓ, இப்ப அப்ராட் எங்கேயாவது போயிருக்காரா?
இல்லையே. ஏன்?
இல்ல, நீங்க இங்க இருக்கீங்களே, அதனால தான் கேட்டேன். அவர் ஊர்ல இல்லையோ?